Friday. The Gospel of the day. What would have happened if Herod had said no to the girl's request? The girl would have felt sad, Herodias would have been disappointed, and the people who came to the party would have said, Herod does not keep his promises. But the life of a prophet would have been saved. This speaks about the wrong priorities that Herod had in his life. He was completely under the influence of Herodias, so that he lost his mental balance. In our life too, we can have Herodias. It can be anything. If we allow them to influence us too much, we too will end up making wrong decisions in our life.
சுடர்விடும் அன்பே வருக, சுவை தரும் கனியே வருக, பட ஒளி விளக்கே பவித்திர அழகே வருக வருக வருக. அருள் ஒளி விளக்கை ஆணவம் எனுமோ இருள் அறையென்னுள் ஏற்றிட வருக. துன்புறு தத்துவ துரிசெல்லாம் நீக்கி இன்புற நான் இனி வாழ்ந்திட வருக. வருக
ஒளி இல்லையானால் மலர் விரிவில்லை, நீர் இல்லையானால் உடல் வாழ்வு இல்லை, நீர் இல்லையானால் மனமகிழ்வில்லை, நீர் இல்லையானால் உயிர் வாழ்வு இல்லை. வருக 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 வருக
சுடர்விடும் அன்பே வருக,
வருக
சுவை தரும் கனியே வருக,
வருக
மழவொளி விளக்கே பவித்திர அழகே
வருக வருக வருக. பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
இயேசு அன்பானவர்களே, மாதத்தின் முதல் வெள்ளி, ஆண்டின் பொதுக்காலம் 4ஆம் வாரம் திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்பு கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். அது தந்தை பெர்னார்ட் அவர்களையும் வரவேற்கிறோம்.
முதல் வாசகம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம். சகோதர அன்பில் நிலைத்திருங்கள். அந்நியரை வரவேற்று விருந்தோம்ப மறவாதீர்கள். இவ்வாறு விருந்தோம்பியதால் வானதூதர்களை மகிழ்ச்சிப்படுத்தியதுண்டு. சிறைப்பட்டவர்களோடு நீங்களும் சிறைப்பட்டிருப்பதாக எண்ணி அவர்களை நினைத்து கொள்ளுங்கள். துன்புறக்கூடிய உடல் உங்களுக்கும் உள்ளதால் துன்புறுத்தப்படுபவர்களை மறவாதீர்கள். திருமணத்தை அனைவரும் உயர்வாக மதியுங்கள். பொருளாசையை விலக்கி வாழுங்கள். உள்ளதே போதும் என்று இருங்கள். ஏனெனில் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று கடவுளே கூறியிருக்கிறார். இதனால் நாம் துணிவோடு, ஆண்டவரே எனக்கு துணை, நான் அஞ்ச மாட்டேன், மனிதர் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும் என்று கூறலாம். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றுமே மாறாதவர். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? எனக்கெதிராக போர் எழுந்தாலும் நான் நம்பிக்கையோடு இருப்பேன். ஏனெனில் கேடு வரும் நாளில் அவர் என்னை தம் கூடாரத்தில் மறைத்து வைப்பார். குன்றின் மேல் என்னை பாதுகாப்பாய் வைப்பார். ஆண்டவரே, உமது முகத்தையே நாடுவேன். உமது முகத்தை எனக்கு மறைக்காதிரும். நீர் சினங்கொண்டு அடியேனை விலக்கி விடாதிரும். நீரே எனக்கு துணை. என் மீட்பராகிய கடவுளே, என்னை தள்ளிவிடாதிரும்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
சீரிய நல் உள்ளத்தோடு வார்த்தையை கேட்டு அதை காத்து மன உறுதியுடன் பலன் தருகிறவர்கள் பேறு பெற்றோர். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசுவின் பெயர் எங்கும் பரவியது. ஏரோது அரசனும் அவரை பற்றி கேள்வியுற்றான். சிலர், இறந்த திருமுழுக்கு யோவான் உயிருடன் எழுப்பப்பட்டு விட்டார், இதனால்தான் இந்த வல்ல செயல்கள் இவரால் ஆற்றப்படுகின்றன என்றனர். வேறு சிலர், இவர் எலியா என்றனர். மற்றும் சிலர், ஏனைய இறைவாக்கினர் போல் இவரும் ஒரு இறைவாக்கினரே என்றனர். இதை கேட்டு ஏரோது, இவர் யோவானே, அவர் தலையை நான் வெட்ட செய்தேன், ஆனால் அவர் உயிருடன் எழுப்பப்பட்டு விட்டார் என்று கூறினான். இதே ஏரோது தன் சகோதரனான பிலிப்பின் மனைவி ஏரோதியாவை மனைவியாக்கி கொண்டிருந்தான். அவள் பொருட்டு ஆள் அனுப்பி யோவானை பிடித்து கட்டி சிறையில் அடைத்திருந்தான். ஏனெனில் யோவான் ஏரோதிடம், உம் சகோதரர் மனைவியை நீ வைத்திருப்பது முறை அல்ல என சொல்லி வந்தார். அப்போது ஏரோதியா அவர் மீது காழ்ப்புணர்வு கொண்டு அவரை கொலை செய்ய விரும்பினார். ஆனால் அவளால் இயலவில்லை. ஏனெனில் யோவான் நேர்மையும் தூய்மையும் உள்ளவர் என்பதை ஏரோது அறிந்து அஞ்சி அவருக்கு பாதுகாப்பு அளித்து வந்தான். அவர் சொல்லை கேட்டு மிக குழப்பமுற்ற போதிலும் அவருக்கு மனமு வந்து செவி சாய்த்தான். ஒரு நாள் ஏரோதியாவுக்கு நல்ல வாய்ப்பு ஒன்று கிடைத்தது. ஏரோது தன் பிறந்த நாளில் அரசு அவையினருக்கும் ஆயிரத்தவர் தலைவர்களுக்கும் கலிலேயா முதன்மை குடி மக்களுக்கும் ஒரு விருந்து படைத்தான். அப்போது ஏரோதியாவின் மகள் உள்ளே வந்து நடனமாடி ஏரோதையும் விருந்தினரையும் அகமகிழ செய்தாள். அரசன் அச்சிறுமியிடம், உனக்கு என்ன வேண்டுமானாலும் கேள், தருகிறேன் என்றான். நீ என்னிடம் எது கேட்டாலும், ஏன் என் அரசில் பாதியை கேட்டாலும் உனக்கு தருகிறேன் என்று ஆணையிட்டு கூறினான். அவள் வெளியே சென்று நான் என்ன கேட்கலாம் என்று தன் தாயை வினவினாள். அவள், திருமுழுக்கு யோவானின் தலையை கேள் என்றாள். உடனே சிறுமி அரசனிடம் விரைந்து வந்து, திருமுழுக்கு யோவானின் தலையை ஒரு தட்டில் வைத்து இப்போது எனக்கு கொடும் என்று கேட்டாள். இதை கேட்ட அரசன் மிக வருந்தினான். ஆனாலும் விருந்தினரின் முன் தன் ஆணையிட்டதால் அவளுக்கு அதை மறுக்க விரும்பவில்லை. உடனே அரசன் ஒரு காவலன் அனுப்பி யோவானுடைய தலையை கொண்டு வருமாறு பணித்தான். அவன் சென்று சிறையில் அவருடைய தலையை வெட்டி அதை ஒரு தட்டில் கொண்டு வந்து அச்சிறுமியிடம் கொடுக்க அவளும் அதை தன் தாயிடம் கொடுத்தாள். இதை கேள்வியுற்ற யோவானுடைய சீடர்கள் வந்து அவருடைய உடலை எடுத்து சென்று ஒரு கல்லறையில் வைத்தார்கள். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
இயேசுவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
John was a righteous, holy man. Arulappar நீதிமானும் புனிதரும். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, Truth is often compromised not at the altar of suffering, but at the gateways of fear. உண்மை அவ்வப்போது சமரசம் செய்யப்படுகிறது, துன்பம் என்னும் பீடத்தில் அல்ல, மாறாக பயத்தின் நுழை வாயிலில். இந்த பயம் என்பது பல வகையிலே உயிருக்கு அச்சுறுத்தல், சொந்த பந்தங்களுக்கு அச்சுறுத்தல், நற்பெயருக்கு அச்சுறுத்தல், சொத்து பத்துகளுக்கு அச்சுறுத்தல், இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். இப்போதான் நம்ம நிறைய தமிழ் சினிமா பார்க்குறோமே, எத்தனை விதமான பயங்களை வைத்து மிரட்டுதல், அடிபணிய வைத்தல், அலுவல்களிலிருந்து பிறழச் செய்வது. ஆக எவன் ஒருவன் இந்த அச்சத்தை தவிர்த்து செயல்படுகிறானோ அவன் உச்சத்தை தொடுவான். அச்சம் இருக்கின்ற வரையில் உனக்கு விடுதலை இல்லை, உனக்கு உயர்வில்லை. ஆகவே சரித்திரத்திலும் சரி, அனுபவத்திலும் சரி, யாரெல்லாம் தைரியசாலிகளாக இருக்கிறார்களோ அவர்களுடைய முடிவு ஒரு சவால் தருகின்ற வகையிலே, சவாலை வெல்லுகின்ற வகையில் அந்த முடிவு இருக்கும். ஒருவேளை அவர்களுக்கு மரணமோ அல்லது துன்பமோ கஷ்டமோ நஷ்டமோ ஏற்படலாம். இவைகளெல்லாம் தேன் எடுக்கும் பொழுது தேனீக்கள் ஒரு சில கொட்டச் செய்யும். அவைகளை அவன் பொறுத்து கொள்ள வேண்டும் என்பதை போல பயத்தை தவிர்த்தல் முதற்படி. அச்சம் தவிர். அச்சம் இருக்கும் பொழுது நிச்சயமாக உன்னால் உண்மையாக செயல்பட முடியாது. John died not while professing his faith, but while performing his duty. Arulappar இறந்தது தன் விசுவாசத்தை அறிக்கை இடுகையில் அல்ல, மாறாக தனது கடமையை செய்கையில். ஈரான் நாட்டில் சிறுவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். இயேசுவை ஏற்றுக்கொள்கிறாயா, செத்து விடுவாய் என்று மிரட்டும் பொழுது பயப்படாமல் பெற்றோர் முன்னிலையில் ஏற்றுக்கொள்கிறேன், மறுதளிக்க மாட்டேன் என்று சொல்லி அந்த விசுவாசத்தினால் கொலை செய்யப்பட்டார்கள். ஸ்நாபகர் அருளப்பர் கொலை செய்யப்பட்டது விசுவாசத்தினால் அல்ல. இயேசுவை ஏற்றுக்கொள்கிறாயா, கடவுளை ஏற்றுக்கொள்கிறாயா என்பதனால் அல்ல. அரசன் தவறு செய்தான், தவறு செய்து கொண்டிருக்கிறான், அவனை கண்டிக்கும் பொழுது அரசனானாலும் சரி ஆண்டியானாலும் சரி, குற்றம் குற்றமே. அவர் குற்றத்தை சுட்டி காட்டினார். அதனால் பாருங்கள், இந்த சூது, கள்ளம், கபடு இவைகள் அதிகமாக உண்மையை கவிழச் செய்கிறது, வீழச் செய்கிறது. எப்பொழுதும் இந்த தீமை தலைவிரித்தாடும். அதை துணிந்து எதிர்க்கின்ற பொழுது, அதற்கு தகுந்தாற்போல் எதிர்ப்பை கொடுக்கும் பொழுது, வயலிலே பயிர்கள் இருக்கும் பொழுது இந்த களைகள்தான் உயர்ந்து தென்படும். வயல்வெளிகளிலே பார்த்தீர்கள் என்றால் இந்த நெல்லெல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். இந்த களைகள் இருக்கிறதே ஆங்காங்கு இந்த நெல் பயிரை விட தலை தூக்கி நிற்கும். இதுதான் இயல்பு. அராஜகம் செய்பவன் எல்லோரையும் மிரட்டி கொண்டு அங்கு முன் நிற்பான், எல்லாம் பணிந்து போவார்கள். இந்த அருளப்பர் இறந்தது தன்னுடைய செயலை செய்யும் பொழுது. Those who stand for nothing fall for everything. ஒன்றுமில்லாததற்கெல்லாம் நிலைப்படுத்திக் கொள்பவர் எல்லாவற்றிலும் வீழ்வர்.
நாம் ஒரு காரியத்திற்காக, ஒரு கொள்கை பிடிப்புக்காக நிற்றல் வேண்டும். இது எனது விசுவாசம், இது எனது வேத சத்தியம், இதை நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன், கடைபிடிக்கிறேன் என்று சொல்லும் பொழுது வேறு எதற்கும் நான் இடம் தர மாட்டேன். No compromise whatsoever, no compromise. Compromise செய்யும் பொழுதுதான் நாம் தவறுகிறோம் அல்லது நம் கடமையிலிருந்து வீழ்கிறோம். காம்ப்ரமைஸ் என்பது இருத்தல் ஆகாது. நான் அடிக்கடி சொல்லுகின்ற கதை, மைக்கேல் சமணசு உனக்கும் ஒரு முத்தம், பசாசு உனக்கும் ஒரு முத்தம். எல்லாத்துக்கும் வம்பு. அங்கே வந்தா நீ பார்த்துக்க, இங்கே வந்தா நீ பார்த்துக்க. இதுதான் காம்ப்ரமைஸ். இல்லை பசாசு உன்னை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், என்ன வந்தாலும் சரி. எனக்கு ஒரு முக்கியமான கட்டத்தில் ஒரு பெரிய மனிதருடைய எதிர்ப்பு, மூன்று வகையில் எதிர்ப்பு. உங்களை நான் நட்பு செய்ய மாட்டேன், இனிமேல் we will not be in friends, பரவாயில்லை, உங்களுக்கு என்னுடைய ஆதரவு கிடைக்காது, கொடுக்கின்ற உதவியை நிறுத்தி விடுவேன், பரவாயில்லை. ரெண்டும் பரவாயில்லைன்னு சொன்ன மூணாவது, விளையும் விளைவுகளை நீங்கள் சந்திப்பீர்கள். இது மிரட்டல். ஆகட்டும், பார்க்கலாம். என்னென்னவோ முயற்சிகள் இன்றைக்கு வரை முடியவில்லை, முடியாது. அந்த தைரியம் வேண்டும். ஐயையோ, பெரிய மனுஷனாச்சே, பணக்காரனாச்சே, பலது செய்வானே, ஏதாவது பண்ணுவானே, பண்ணட்டும். அதுதான் திருச்சபை, கிறிஸ்துவம் நமக்கு காட்டுகின்ற வழி. நமக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் இரத்தம் சிந்தி இந்த விசுவாசத்தை பாதுகாத்தவர்கள். இவர்கள் எல்லாம் இப்படி இருக்கும் பொழுது நானும் ஏன் இருக்கக்கூடாது? குர் இஸ்தி எத் இஸ்தே குர்னோன் ஈகோ. இவர்கள் எல்லாம் இப்படி இருக்கும் பொழுது நான் ஏன் இவ்வாறு இருக்கக்கூடாது? ஆகவே எதற்காக நிற்பேன்? அதை நான் கடைசி வரை கடைபிடிப்பேன். வீழ்வேன் என்று நினைத்தாயோ, வீழமாட்டேன்.
உலகிலேயே மிக பெரிய ஒரு இடத்தை சந்திரனிலிருந்து பார்க்க முடியும். நிலா எவ்வளோ தூரம் இருக்குது, அங்கேருந்து பூமியை பார்க்கும்போது ஒரே ஒரு இதை பார்க்கலாம், அமேசான் காட்டை பார்க்கலாம், பச்சையாக தெரியும். ஆனால் ஒன்று நீண்டமாக கோடு போட்ட மாதிரி இருக்கும். என்ன தெரியுமா? அது சைனா உடைய பெரும் சுவர், நாட்டுக்காக பாதுகாப்புக்காக கட்டப்பட்ட சுவர், நீளமான சுவர், நல்ல திடனான மதில் கோட்டை தான். ஆனால் பாதுகாப்பு குறைந்து போனது எப்படி என்றால், அந்த வாசல்ல நிற்கிறான்ல வாசக்காரன், வாட்ச்மேன், அவனுக்கு கையூட்டு கொடுத்து எதிரிகள் உள்ளே நுழைந்தனர் என்று சரித்திரம் சொல்லும். கோட்டை இருந்தால் போதாது, அங்கே வாசற்படியில் நிற்கின்ற வாயில் காப்போனும் வாட்ச்மேனும் நேர்மையாக இருக்கணும். Obedience to God comes before to men. மனிதருக்கு கீழ்ப்படிதலை விட இறைவனுக்கு கீழ்ப்படிதல் மேலானது. Witness to the truth is established by witnessing to the truth, by hearing the truth, and it extends its dominion by the love whereby Christ, lifted up on the cross, draws all men to himself. யோவான் 12:32. சிலுவையில் உயர்த்தப்பட்ட கிறிஸ்து அனைவரையும் தன்பால் ஈர்த்து கொண்டது போல உண்மைக்கு சாட்சியம் அளிப்பது, உண்மையை அறிந்து அதை எல்லாவற்றிலும் வெளிப்படுத்துவது, உண்மைக்கு சாட்சியம் பகர்தல். இறைவனிடம் செபிப்போம், முழந்தாள் இருப்போம். Lord, whatsoever this day may bring, thy name be praised. ஆண்டவரே, என் தேவனே, இந்த நாள் எனக்கு அளிக்கும் யாவற்றிலும் உம் திருநாமம் புகழப்படுவதாக. எங்கள் உள்ளத்தில் திடமான நம்பிக்கை, உறுதியான விசுவாசம், இதனால் ஆழ்ந்த பற்றுறுதி, இவைகளிலே உம்மை பின்பற்றக்கூடிய வீழ்த்த முடியாத நிலையை எமக்கு தாரும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
இதயம் நிறைந்த காணிக்கை
என்னையே நான் அளிக்கின்றேன். அழகு பொழியும் படைப்புகள் அனைத்தையும் நான் தருகின்றேன். இதயம் நிறைந்த காணிக்கை.
நன்றி. எழுந்து நிற்போம், ஆசீர் பெறுவோம். ஜெபிப்போமாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.